அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்களுக்கு இன்று முதல் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை வாழ்வில் விடிவே இல்லையா என ஏக்கத்தில் காத்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அலட்சியம் வேண்டாம் அவசியமாக பாருங்கள் பல விஷயங்களை இன்னும் கருத்துமாக செயல்பட்டால் நிச்சயமாக அபரிவிதமான மாற்றம் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கடகராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இன்று முதல் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி ஏற்படக்கூடிய கிரகநிலைகள் சந்திரனுடைய அமைப்பு மட்டுமே இருக்கிறது மற்ற கிரகநிலைகள்ல எந்தவிதமான மாறுதலும் சந்திரன் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க இந்த வாரத்தின் துவக்கத்திலேயே சந்திரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவுல நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது மூன்றில் இருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சிம்ம ராசியிலும் அதற்கு பிறகு இந்த மாதத்தின் போகிறாரு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி போன்று சந்திரன் நீச்சமடைந்து ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் சந்திரனின் அமைப்பில் இப்படி பல்வேறு விதமான மாறுதல்கள் ஏற்பட்டாலும் இந்த வாரம் முழுவதும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் நவ கிரகங்களிலே கோஷமற்றவரும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக தனது நட்பு கிரகமான மேசராசியின் நீதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக பெற்றாருங்க அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும் அதே போன்று இந்த தருணத்தில் நவகிரகங்களில் வலிமை வாய்ந்த சனியும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சென்றிருக்கிறார் இது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்க்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக மிக சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதே சமயம் மற்ற கிரகங்கள் நிலைகளின் அமைப்பிலும் மிக வலுவான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சுக்கரன் செவ்வாய் மகர ராசியில் இணைந்து சென்றிருக்கின்றன சனியின் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது மேலும் சுக்கர மங்கள யோகமானது மிக சிறப்பாக இந்த வாரம் முழுவதும் நிறைந்து கிடைக்கிறது செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார் அவருடன் சுக்கரன் இணைந்திருப்பதால் பல்வேறு வகையில் அதிரடியான நல்ல பல செய்திகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது அலட்சியம் இல்லாமல் பல விஷயங்களை கவனத்துடன் செய்யும் போது நல்ல பலனாக மாற்றிக்கொள்ளலாம் ஏனென்றால் சனியுடன் இணைந்து சூரியன் சஞ்சரிக்கிறார் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பொதுவாக அவர் இணைந்து சஞ்சரிப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் இந்த தருணத்தில் மிக வலுவாக சூரியன் சனி புதன் என கூட்டணி மிக வலுவாக பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த தருணத்தில் புத ஆதித்ய யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது இது ஒரு சிறப்பான வரவேற்கத்தக்க யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சமகிரகமான குருவின் ஆட்சி வீடான ராசியில் மிக வலுவாக செஞ்சிருக்கிறார் மோட்ச கேது கண்ணிராசியில் அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இப்படி சஞ்சரிக்கிறாரு அமைப்பும் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்தாலும் கூட என் வாழ்வில் விடிவே இல்லையா என ஏக்கத்தில் தவிக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அலட்சியம் வேண்டாம் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும் என்பதை உச்சம் பெற்ற செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்ற சனி மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகளும் இந்த வாரத்தில் மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன உதாரணம் ஒரு சாலை ஒன்றில் பத்து பதினைந்து பேர் விளையாடிக் கொண்டிருக்கின்றனர் அதற்கு அருகாமையில் உள்ள மைதானத்தில் இரண்டு பேர் விளையாடிக் கொண்டிருக்கின்றனர் அப்போது அந்த சாலையில் ஒரு கனரக வாகனம் லாரி போன்ற ஒரு கனரக வாகனமானது வருகிறது இந்த வாகனத்தில் பிரேக் ஆனது செயலிழந்து விடுகிறது எனவே பிரேக் பிடிக்க முடியாத சூழ்நிலையும் அந்த வாகனத்தை நிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுகிறது இந்த ஓட்டுநர் சாலையை பார்த்து கொண்டு வேகத்தை குறைத்து எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்ற முயற்சியில் ார் ஆனால் இந்த நபர்கள் பத்து பேர் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய இடத்திற்கு மிக அருகாமையில் வந்துவிடுகிறார் அதே அதற்கு அருகாமையில் இரண்டு நபர்கள் மைதானத்தில் விளையாடி கொண்டிருக்கின்றனர் அவருக்கு வேறு வழியே கிடையாது இரண்டில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்தாக வேண்டும் ஒன்று சாலையில் விளையாடுகிறவர்கள் மீது வாகனத்தை விட வேண்டும் அல்லது மைதானத்தில் விளையாடுகிறவர்கள் மீது விழ வேண்டும் என்ற இரண்டு தேர்வு மட்டும்தான் உள்ளது தற்போது நீங்கள் ஒரு வாகன ஓட்டுநராக நினைத்துக் கொள்ளுங்கள் இந்த இரண்டு தேர்வு உங்கள் முன்னால் வைக்கப்பட்டால் எதை நீங்கள் தேர்வு செய்வீர்கள் என்று யோசித்து பாருங்கள் இந்த வீடியோவை நிறுத்திவிட்டு பாருங்கள் நாம் அனைவரும் என்ன தேர்வு செய்வோம் என்றால் நிச்சயமாக பத்து நபர்கள் இறப்பதை விட இரண்டு நபர்கள் இறப்பது அல்லது அவர்களுக்கு காயப்படுவது மிகவும் சரியான நிகழ்வாக இருக்கும் என்று இந்த வாகனத்தை இரண்டு நபர்கள் மீதுதான் ஏற்ற முயற்சி செய்வோம் அதே போன்றுதான் அந்த வாகனத்தின் ஓட்டுநரும் இரு நபர்கள் மீது இவ்வாகனத்தை ஏற்றுகிறாருங்க அப்படி ஏற்றும் போது அவர்கள் ஒரேடியாக இறந்துவிட்டால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை ஆனால் முதலில் பல்வேறு அங்கடங்களை சந்தித்தால் வாழ்வையே மிக கொடூரமான ஒன்றாக மாறிவிடும் ஏனென்றால் கைகால்களை இழந்தாலோ அல்லது வேறெது பாதிப்பு ஏற்பட்டாலோ நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் கொடுமை தான் பார்க்கப்படும் அதுபோன்றுதான் இப்போது பலருடைய வாழ்வில் விடிவே இல்லையா என்ற ஏக்கத்தில் இருக்கின்றனர் அதிலும் குறிப்பாக விதிகளை பின்பற்றாமல் காலையில் விளையாடியவர்களை காப்பாற்ற விதிகளில் பின்பற்றி மைதானத்தில் விளையாண்டவர்கள் மீது இந்த வாகனத்தை இதற்கு காரணம் பத்து நபர் சாவதை விட இரண்டு நபர் சாவது பெரிய அளவிற்கு குற்றம் இல்லை என்ற எண்ணம் தான் சரியாக இருந்தும் பல துன்பங்கள் இன்னல்கள் வாழ்வில் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது ஆனால் அதே சமயம் இந்த நிகழ்வை சற்று வேறொரு கோணத்தில் யோசித்து பாருங்கள் கண்டிப்பாக மைதானத்தில் விளையாடுகிறவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது என்று தன்னுடைய முழு கவனத்தையும் அந்த விளையாட்டில் மட்டும்தான் செலுத்திக் கொண்டிருப்பார் ஆனால் சாலையில் விளையாட கொண்டிருப்பவர்கள் எப்போது வேண்டுமானாலும் வாகனம் வரலாம் என்று உங்களுடைய கவனத்தை விளையாட்டில் பாதியும் சாலையில் பாதியும் தான் வைத்திருப்பார்கள் அப்போது அந்த ஓட்டுநர் மிக விரைவாக ஒலி எழுப்பியிருந்தால் நிச்சயமாக சாலையில் விளையாண்ட அனைவருமே கைதானத்திற்குள் ஓடி புகுந்து தஞ்சம் பூண்டிருப்பார்கள் ஆனால் அதுபோன்ற நிகழ்வானது நடக்கவில்லை எதிர்பாராத வகையில் வாழ்வில் விடுவே இல்லையா என்று பல சிரமங்களை சந்திப்பதற்கான நிகழ்வுதான் அன்றாட நடந்து கொண்டிருக்கிறது என்று வருத்தப்பட வேண்டாம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் மங்கள காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் நீதிமானாக இருக்கக்கூடிய சனி பகவான் குறுகிய காலத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த கொடுக்கக்கூடிய சந்திரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க இது மிக சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல மாறுதல்களும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை அலட்சியம் இல்லாமல் கவனத்துடன் செயல்பட்டால் மிகுந்த நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குடும்ப சூழ்நிலையில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் மிக வலுவாக வெற்றிருக்கிற அருங்க மிக விரைவில் அவர் லாப நுழைய இருக்கிறார் எனவே இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலாக பார்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல மாறுதலும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு எனவே பல்வேறு விதமான தடைகள் நிச்சயமாக விலகும் உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக சில சங்கடங்களை சிந்தித்தாலும் கூட அந்த சங்கடங்கள் அனைத்திலும் நல்ல ஒரு மாறுதல் மாறுதல் ஏற்படும் ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் குரு அதைவிட சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேது மிக வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய பல காரியங்களை தகர்த்தருகின்றன ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக விரைவில் லாபத்தில் அமரப்போகிறார் எனவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் வாழ்வில் விடிவே இல்லையா என என்ற ஏக்கம் இருந்தாலும் கூட மிக விரைவில் அவை அனைத்தும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒன்றாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு அதற்கான மாற்றங்கள் இந்த தருணத்தில் இருந்தே நிச்சயமாக ஏற்படும் அவற்றை அனுபவ ரீதியாக உணர்வதற்கான வாய்ப்பு உண்டு எனவே உத்தியோகம் தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது ஏழாம் இடத்தில் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார் அவருடன் இணைந்து சுக்கரனும் சஞ்சரிப்பதால் குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக திட்டமிட்டு நடத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது பல்வேறு வகையான தடை நிறைந்த காரியங்களை மிக சிறப்பாகவும் சாதகமாகவும் மாற்றிக்கொள்ளலாம் ஆனால் அதே சமயம் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக சனி ஆட்சி வளம் பெற்று அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட அவருடன் வித்யா இருக்கக்கூடிய புதனும் சூரியனும் அஷ்டமத்தில் உயர் அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது எனவே சில நேரங்களில் அலைச்சல் அதிகரிக்கலாம் சின்ன சின்ன தடைகள் அதீதமாக சந்திப்பது அதற்கான வாய்ப்பு இருக்கிறது எனவே அதுபோன்ற தருணங்களில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடனும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் கையாளங்கள் நிச்சயமாக வாழ்வில் விடிவே இல்லையா என்ற நிலைக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கூடிய இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மை நிச்சயமாக கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் உண்டு